ஏகாளி வீட்டில் பூங்கரகம் இறக்கி வைக்கப்பட்டு அங்கு பாடல்கள் நடந்து கொண்டிருக்க, இங்கே ஆலயத்தில் அங்காள பரமேஸ்வரி கோவிலில் அடுத்த நிகழ்வுக்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. நீங்களே பார்க்கிறீர்கள். ஏகாளி வீட்டிலிருந்து பூங்கரகம் கோயிலை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. ஏகாளின்னா இந்த பூங்கரகம் செய்யறதுக்கு உண்டான தாய் வீட்டு சிதனமா எவ்வளவு செலவாகுமோ அதை கொடுப்பாங்க. வேற சில விஷயங்களுக்கும் முன்னின்று இந்த காரியத்தை நடத்துவாங்க. அவங்க தான் ஏகாளி. சாமிக்கு பூஜை செய்து பூங்கரகத்துக்கு ஆரத்தி எடுக்கிறத நீங்க இப்ப பாக்குறீங்க. அதான் மருளாடி அம்மா தான் செய்யறாங்க. அப்படியே அந்த ஆரத்தி தண்ணியை தொட்டு அந்த மூணு பேருக்கும் பொட்டு வைக்கிறாங்க. அந்த மருளாடி அம்மா பக்கத்துல இருக்கிறவர் யாருன்னா அவர் தான் ஆரம்பத்திலிருந்து இந்த மயான கொள்ளைக்கு அந்த இந்த விசேஷங்களுக்கு ஒவ்வொன்றா எப்படி நடத்தணும், என்னென்ன நடத்தணும் பாருங்க. லெப்ட்ல கை காமிக்கிறார் பாருங்க, கெட்டிமேளம் கெட்டிமேளம் முக்கியமான நேரங்கிறதுனால ஆரம்பத்திலேருந்து அவரு எல்லா விஷயங்களுக்கும் எப்படி செய்யணும் என்ன செய்யணுங்கிறத கூட இருந்து செய்யறாரு. அவர் திருநங்கை. இப்ப பாருங்க, அடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கறத பிளான் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கு நடுவுல இந்த கரகத்தை இறக்கியவர்கள் ஒவ்வொருவராக அந்த கரக கரகத்தை சுமந்து சந்தோஷமாக நடனம் ஆடி ஒவ்வொருத்தரும் இன்னொருத்தர்ட்ட கொடுத்து நடனம் ஆடி ஒரு சந்தோஷமான விஷயமாக இந்த கரக விஷயத்தை முடிப்பதற்காக முயன்று கொண்டிருக்கிறார்கள். ஆஹ் இப்போ அந்த பூங்கரகம் நிகழ்ச்சி இனிதே முடிந்தது. இப்போ நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறது கபால பூஜை. அதுக்குண்டான ஆயத்த பணிகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. கபால பூஜைன்னா என்ன? கபாலம்னா உங்களுக்கு தெரியும், மண்டை ஓடு. மண்டை ஓடு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மண் சட்டி. அது மேலே மொத்தம் டிசைனாக இருக்கும், சின்னதாக குமிழ் மாதிரி இருக்கும், கிட்டத்தட்ட அஸ்தி கலசம் மாதிரி இருக்கும். அப்படிப்பட்ட அந்த மண் சட்டி ஒவ்வொரு அங்காள பரமேஸ்வரி கோயில்லையுமே இருக்கும். அது வந்து கபாலம். இந்த கபால பூஜை இங்கே செஞ்சு அதுக்கு என்னென்ன பொருள்கள்லாம் வேணுமோ அதையெல்லாம் எரித்து, அது மட்டும் இல்லாத அபிஷேகம் பண்ணுவோம் இல்லையா, ஒவ்வொரு சுவாமிக்கும் அபிஷேகம் பண்ணுவோம், அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணுவோம். அந்த மாதிரி எல்லா திரவியங்கள், வாசனை திரவியங்கள், அதாவது பால், தயிர், மோர், இளநீ, தேன், குங்குமம், சந்தனம், விபூதி இத்தியாதி எல்லா அந்த பொருள்களையும் வைத்து இந்த அபிஷேகம் பண்ணி சுத்தமாக்கி, அதாவது ஊதுபத்தி புகையை உள்ளே வைத்து அமுக்கி அதுக்கு பவர் கொடுப்பாங்க.
அது பிரிச்சு பாருங்க.
திருநங்கை அவர்கள் பாலில் அந்த கபாலத்தை கழுவி அந்த கீழே கொட்டுறதுக்காக கொடுக்குறாரு பாருங்க. அடுத்தது ஒன்று ஒன்றா பக்கத்தில் வச்சு அபிஷேகம் பண்றதுக்கு தயாராகிறாரு. பாருங்க, தண்ணியை ஊற்றி கழுவுறாங்க. அதாவது நான் வந்து இந்த வருஷம் இதை முழுமையா பதிவு பண்ணுங்கிறதுக்காக இந்த கோயிலுக்கு வந்தேன். இந்த ஒரு நாள் காலையில ஆரம்பிச்சது, காலையில ஒரு எட்டு மணிக்கு ஆரம்பிச்சது. அதாவது பால் குடம் விநாயகர் கோயிலேருந்து எடுத்துட்டு வந்து ஊர்வலமா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் சுத்திட்டு வந்து இந்த அங்காள பரமேஸ்வரி கோயில்ல வந்து அபிஷேகம் பண்ணிட்டு, அடுத்த நிகழ்ச்சியை அங்கிருந்து பூங்கரகம் சம்பந்தப்பட்ட பொருள்கள்லாம் எடுத்துட்டு மறுபடியும் ரெண்டு கிலோமீட்டர் நடந்து போய் அந்த சுயம்பு பெரியபாளையத்தம்மன் கோயில்ல ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் அந்த கரகத்தை செஞ்சு, அங்கேருந்து நடையாவே அந்த வெயில்ல ஒரு ரெண்டு மணி நேரம் நடந்து எடுத்துட்டு வந்து அந்த பூங்கரகத்தை வச்சு ஆடு வெட்டி விருந்து சாப்பிட்டு, மறுபடியும் அந்த பூங்கரகத்தை தாய் வீட்டு சீதனமா அந்த வீட்டுக்கு எடுத்துட்டு போய் அங்க பாட்டு பாடி அந்த குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு அந்த பூங்கரகத்தை கொண்டு வந்து இப்ப கோயில்ல வச்சாங்க. அடுத்தது இப்ப கபால பூஜை. காலையிலிருந்து கொஞ்சம் கூட கேப்பே இல்லாம இந்த அருமையா இந்த நிகழ்ச்சி வந்து போயிட்டு இருக்கு. ஆனா நான் தான் இதை ஆறு எபிசோட பிரிச்சு போட்டிருக்கேன். ஆறாவது எபிசோடு இது பாத்தீங்களா, நான் முன்னாடி சொன்னதுதான். எல்லா அபிஷேகமும் பண்ணிட்டு ஊதுபத்திய அந்த புகையை வந்து அந்த மண் சட்டிக்குள்ள வச்சு, அதாவது கபாலத்துக்குள்ள வச்சு அமுக்கி உருவேத்துறாரு.
இப்படித்தான் உருவேற்றுவாங்க, பவர் ஏற்றுவாங்க, உங்களுக்கு தெரியும். அது சம்பந்தமா தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, எல்லா அங்காள பரமேஸ்வரி கோயில்களிலும், அது சின்னதோ பெருசோ எவ்வளவு பெருசா இருந்தாலும், பெரிய பழக்கம் இந்த எந்த கோவிலா இருந்தாலும் அந்த அம்மனுடைய காலடியில வந்து இந்த கபாலம் எப்பவுமே இருக்கும். ஆஹ் இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறது கபாலத்தை சுத்தமா கழுவி அது முறைப்படி அபிஷேகம் பண்ணி வச்சுட்டாரு. அடுத்தது அந்த மந்திர குச்சி இப்ப அதுதான் கையில வச்சுக்கிட்டு இருக்காரு. அதுக்கு அதே மாதிரி எல்லா அபிஷேகமும் பண்ணணும். அதை துடைக்கிறாரு, இது பண்றாரு, ஒவ்வொன்றும் அதாவது ஒவ்வொரு வாசனை திரவியம், அந்த இப்ப பன்னீர் ஊத்துறாங்க, அப்புறம் தண்ணி ஊற்றி துடைப்பாங்க, இந்த மாதிரி ஒவ்வொன்றையும் எண்ணெய், அதுக்கப்புறம் பால், தயிர், அந்த மாதிரி அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒண்ணு ஒண்ணா ஊற்றி துடைச்சிட்டு வச்சுட்டு, அடுத்தது வந்து இந்த குச்சியோட விஷயம் முடிஞ்ச உடனே சாட்டை இருக்கு. இப்படி அந்த அங்காள பரமேஸ்வரி கோவில் நம்பி வராங்க இல்லையா, ஏதோ ஏதோ பிரச்சனை அது இதுன்னு நம்பி வர்றவங்களுக்காக ஆஹ் இந்த உருவேற்றப்படுகின்ற செயல்கள் இதெல்லாம். அதாவது இந்த குச்சியால, இந்த கபால பூஜை செஞ்ச குச்சியால தொட்டு அவங்களுக்கு வந்து சின்ன சின்ன உபாதைகள் எல்லாம் சரியாயிரும். சாட்டையால லேசா தட்டினா அது வந்து அவங்களுக்கு பிடிச்ச அந்த கெட்ட இதெல்லாம் போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. கபாலம் முறைப்படி அபிஷேகம் செய்யப்பட்டு அந்த நாற்காலியில வைக்கப்பட்டிருக்கு பாருங்க அந்த மண்பானை. அதுக்குள்ள என்னென்ன அந்த உருவேற்றுறதுக்கு சக்தி கொடுக்கறதுக்கு என்னென்ன செய்யணுமோ அதையெல்லாம் அந்த அந்த சட்டிக்குள் அந்த கபாலத்திற்குள் போட்டு அக்னி மூட்டியிருக்காங்க. சுத்தி தேங்காய் பழம் வச்சிருக்காங்க. சாமியை படைக்கிற மாதிரி தான் இது. சாட்டையை வச்சுட்டாங்க, அந்த குச்சியும் வச்சுட்டாங்க, மலர்கள். அந்த கோவிலை தேடி வருபவர்கள், பிரச்சனைன்னு கோவிலை தேடி வர்றவங்களுக்கு ஆஹ் என்னென்ன செய்யணுமோ அதுக்கு தேவையான அந்த சாட்டை மற்ற விஷயங்கள் பூரா அங்க இருக்கு. அதுக்கு உண்டான பூஜை தான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு, நீங்க பாக்குறீங்க. அந்த பூஜையை ஒவ்வொருவரும் தனித்தனியாக ஆரத்தி காட்டி ஆஹ் அதுக்கு உருவேற்றுகிறார்கள். இப்ப நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறது அதாவது வாத்தியம் வாசிக்கிறார், அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்ப வாங்குற அந்த பெண்மணி வந்து காலையில பால் குடம் பால் குடம் தூக்குனாங்க, பால் குடம் தூக்கிட்டு நடந்து வந்தவங்க. இப்ப நீங்க பாக்குறவர் வந்து நடேசன், கோவிலோட நிர்வாகி, உங்களுக்கு தெரியும். அந்த கரகம் தூக்கிட்டு வந்தவர் பார்த்திருப்பீங்க. அடுத்தது முக்கியமானவர் ஏற்கனவே சொல்லியிருக்கோம், திருநங்கை, அவர் ஆரத்தி காட்டுறாரு.
திருநங்கைக்கு ரொம்ப விசேஷமான கோவில் அப்படின்னா கூவகம், கூவத்தூர், விழுப்புரம்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ஒவ்வொரு ஊர்லயும் இருக்கக்கூடிய கோவில், ஒவ்வொரு கிடைக்கக்கூடிய அவங்க கிடைக்கிற இடத்துல அவங்க சாமியை கும்பிடுற அந்த சாமி எதுன்னா அங்காள பரமேஸ்வரின்னு சொல்றாங்க. எல்லா அங்காள பரமேஸ்வரி கோவில்லையும் முறைப்படி சில விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னா பூஜை மற்ற விஷயங்கள் அவங்க வந்து முன்னின்று நடத்துவாங்க, அவங்களுக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்றாங்க கேட்டவங்கெல்லாம். பாருங்க, எல்லாத்தையும் அவர் தான் பண்ணிட்டு இருக்காரு. அந்த பூஜை முடிஞ்சது. முடிஞ்ச உடனே அந்த சாட்டை அந்த சாட்டை எடுத்து அந்த மருளாடி அம்மா கழுத்துல போடுறாரு. அடுத்தது அந்த குச்சியை கையில கொடுக்க போறாங்க. அந்த மந்திரம் சம்பந்தப்பட்ட அந்த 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 விஷயங்கள் பூரா, அந்த பொருட்கள் பூரா அவங்க கையில கொடுப்பாங்க. கொடுத்து அடுத்தது வந்து அந்த இந்த சட்டி எரியுது பாருங்க, அதாவது கபாலம். அந்த கபால சட்டி அது எரியிற அப்படியே அந்த சீ தீச்சட்டியாவே அவங்க கையில கொடுப்பாங்க. அதை எடுத்துக்கிட்டு அவங்க வந்து அதை எடுத்த உடனே அவங்க ஒரு ஒரு மாதிரி ஆயிடுறாங்க. நான் பார்த்தேன், போன வருஷம் பார்த்தேன், இந்த வருஷம் இப்படிதான் நினைக்கிறேன். இப்ப சொன்ன மாதிரியே அந்த மேல சத்தத்துக்கு சட்டியை கையில கொடுக்கறதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு அருள் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த கபால பூஜையில் அப்படி என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டோம்னா, இந்த கபாலத்துல எரிச்சு சாம்பலா இருக்கக்கூடிய பொருளை வருஷம் பூரா அப்படியே அந்த அம்மனுடைய காலடியில வச்சிருப்பாங்க. யாராவது ரோகம் அது இது பிரச்சனைன்னு வர்றவங்களுக்கு இந்த விபூதி கொடுத்தா சரியாயிடும்னு சொல்றாங்க. ஒரு சில நல்ல உதாரணம் இருக்கு. ஒருத்தருக்கு கிட்னி பிரச்சனைன்னு சொல்லிட்டு இங்க வந்திருக்காரு. ஆபரேஷன் பண்ண முடியாது, கையில காசு இல்லைன்னு சொல்லிட்டு அழுதுருக்காரு. அதுக்கு அவருக்கு இந்த விபூதியை கொடுத்துருக்காங்க. அவர் ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்த்தா பெரிய டாக்டர் ஒருத்தர் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு ஆபரேஷனே தேவையில்லையே, மா மருத்துவ மாதிரியிலே சரி பண்ணிடலாமேன்னு சொல்லியிருக்காராம். அப்படி ஒரு அதிசயம் நடந்திருக்கு. இன்னும் சில விசேஷமான விஷயங்கள் நடந்திருக்கு. குழந்தை பிறக்கலன்னு சொல்லி இங்க வேண்டிக்கிட்டு ஒரு சிலருக்கு குழந்தையும் பிறந்திருக்குங்கிறாங்க. நல்லபடியா கபால பூஜை முடிந்தது. அடுத்து மயான கொள்ளை காளியாட்டம். அந்த காளி வேஷம் போட்டு மயான கொள்ளை நிகழ்த்த போகிற அந்த நிகழ்வை அடுத்த பதிவில் நீங்க பார்க்கலாம். நன்றி. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.